என்னோடய பேர் முருகேசன், பி முருகேசன். அண்ணி இறந்துருந்தாங்க. அதுக்காக விஜய் தனியார் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு சந்திக்கணும்னு சொல்லி துக்கத்தை சந்திக்கிறதுக்காக அது நேற்றுக்கு அழைச்சிட்டு போனாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அழைச்சிட்டு போயிட்டு இன்று இன்றைக்கி தான் வந்தேன். தனியார் ஹோட்டலில் நல்லா சந்திச்சாங்க. நல்லா அவர் குடும்பத்தில் ஒருத்தராக நாங்கள் நல்லா பார்த்துக்குறோம் நாங்கள்.
இல்லைண்ணே, இப்போ இங்கே கரூர் வராமல் இருந்ததுக்கு நேரில் அங்கே அழைச்சிட்டு போனாங்க.
ஆமாங்க.
அதுக்கு ஏதாவது சொன்னாரா உங்கள்கிட்ட?
இல்லை, வர முடியாத சுச்சுவேஷன் மட்டும் சொன்னார். வர முடியல, உங்களை வர வர வந்துச்சு, நான் உங்களை பார்க்கணும் அதெல்லாம் பார்த்தாரு.
ம் அது அழுதா. ம் மறுபடியும் ஏதாவது வர மாதிரி ஏதாவது தகவல் சொல்லியிருக்காரா?
வர வர கூடிய சீக்கிரம் வருவாங்கண்ணா. ம் ம்
வரேன்னு சொல்லியிருக்காரு. மற்றபடி ஏதாவது உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாக இருக்கேன் அது மாதிரி.
ஆமாம், குடும்பத்தில் ஒருத்தராக இருக்காங்க. உங்களை பாதுகாப்பு நான் பார்த்துக்கிறேன்.
எவ்வளோ நேரம் பேசணும்?
இன்சூரன்ஸில் போட்டு கொடுத்துருக்காப்புல.
எவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட ப சந்திச்சார் உங்களுக்கு?
ஒரு கால் மணி நேரம் இருக்குது சந்திச்சார்.
ம் வேறு ஏதாவது பர்சனலாக ஏதாவது சொன்னாருங்களா?
இல்லை, வேறெல்லாம் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் சொல்ல
உங்கள் குடும்பத்துக்கு மாதம் ஏதாவது இப்போ.
அதெல்லாம் பற்றி ஒன்றும் சொல்ல, அது ஏற்கனவே போட்டு கொடுத்துட்டாங்க.
இல்லை, உங்களை சந்திச்சா எந்த மாதிரி அவர் ஃபீல் பண்ணார்?
ஃபீல் பண்ண ரொம்ப அப்செட்டாக இருந்தார். ரொம்ப இழச்சிட்டாப்புல, ரொம்ப அப்செட்டாக இருந்தார். பேசவே கொஞ்சம் ரொம்ப
இல்லை, ஒரு மாதம் ஆகி சந்திக்கிறோம் அது மாதிரி ஏதாவது சொன்னாருங்களா?
ஆ பேசுவாங்க.
ம்
அதெல்லாம் ரொம்ப அப்செட் ஆகிட்டார். ரொம்ப இழப்பு ரொம்ப பெருசு. பார்த்தா நல்லா அழுது ரொம்ப நம்ம குடும்பத்தில் அவர் குடும்பத்தில் எப்படி இருந்தால் அந்த மாதிரி ஒரு இதில் வந்து அவர் குடும்பத்தில் ஒருத்தனாக தான் பார்த்தாப்புல. பார்த்துட்டு போ தங்கி எல்லாம் கூட்டி கொண்டு வந்து தனியார் ஹோட்டலில் வச்சு நல்லா சிறப்பாக அதெல்லாம் எல்லாத்துக்கும் விருந்தெல்லாம் நல்லா நீட்டாக கவனித்து பார்த்து அனுப்பிச்சி விட்டார்.
சரி.